السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. وعن ابن عباس رضي الله عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: نعمتان معبون فيهما كثير من الناس الصحة والفراغ. رواه البخاري. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நமது B&T Media YouTube channel வழியாக நபிமொழி இணைய வழி வகுப்பில் நாள்தோறும் ஒரு நபிமொழிகளை, அண்ணலாரின் அமுத மொழிகளை நாம் பார்த்து வருகிறோம். அதன் வரிசையிலே இன்றைய நபிமொழி அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிஅமத்தானி, இரண்டு அருட்கொடைகள், இரண்டு அருட்கொடைகளை அல்லாஹ் சொல்லுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு அருட்கொடைகள் அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். நிஅமத்தான், நிஅமத்தினாலே அல்லாஹ் கொடுக்கிறது தான். இரண்டு அருட்கொடைகளை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். மஹ்பூனுன் ஃபீஹிமா கசீரும் மினன்னாஸ். ஆனால் அந்த ரெண்டு அருட்கொடையில் மக்கள் அதிகமாக என்ன செய்கிறாங்க, பொடுபோக்காக இருக்கிறாங்க. அல்லாஹ் கொடுத்த ரெண்டு அருட்கொடையில் மக்கள் அதிகமாக பொடுபோக்காக இருக்கிறாங்க. இப்போ பொடுபோக்குன்னா என்னங்க, நமக்கு ஒன்று கிடச்சிருக்குன்னா அதை பத்திரமா பாதுகாக்கணும். அதை பாதுகாக்காமல் விடுறது தான் பொடுபோக்கு. ரசூலுல்லாஹ் தான் சொல்கிறாங்க, நிஅமத்தானி, இரண்டு அருட்கொடைகளை அல்லாஹ் மனிதனுக்கு வழங்கியிருக்கிறான். ஆனால் மஹ்பூனுன் ஃபீஹிமா கசீரும் மினன்னாஸ், அந்த ரெண்டு விஷயத்தில் மனிதர்களில் அதிகமான பேர் பொடுபோக்காக இருக்கிறாங்க. என்ன தெரியுமா அந்த ரெண்டு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸிஹா, உடல் ஆரோக்கியம். அன்றைக்கி பாருங்க, இன்றைக்கி ஆரோக்கியத்தில் யாராவது சரியாக இருக்கிறாங்களா? உடல் ஆரோக்கியத்தை சரியாக பார்க்காம இன்றைக்கி நோய் நொடிகள் உள்ளாராங்க. நம்முடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான எதையுமே இன்றைக்கி என்ன செய்யலை, சரியாக இல்லை. ஏன்னா அது வாட்டுக்கு இருக்குது போதுன்னு பொடுபோக்காயிட்டோம். ரெண்டாவது சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வல் ஃபரா, ஓய்வு நேரம் சொன்னாங்க. இப்போ உடல் ஆரோக்கியமும் ஓய்வு நேரமும், உடல் ஆரோக்கியமும் ஓய்வு நேரமும் இந்த இரண்டுமே அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு கொடுக்கும் மிகப்பெரிய அருட்கொடை. ஆனால் இந்த ரெண்டிலே மக்கள் அதிகமான பேர் பொடுபோக்காக இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பானவர்களே, அப்படி அல்லாஹ் கொடுத்த அந்த அருட்கொடையை நாம் பொடுபோக்காக இருந்து அதை இழந்து விடாமல் ஆரோக்கியத்தோடு, உடல் ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கு வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.